இன்றைக்கி பீஃப் கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு குக்கர் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி சூடானதும் பெருஞ்சீரகம், பட்டை, ஏலக்காய், அப்புறம் கொஞ்சம் கசகசா போட்டு பிரியாணி இலையும் கொஞ்சம் போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ளே போட்டு நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு அப்புறம் தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கணும். அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு கால் கிலோ பீஃப் வாங்கி வச்சுருக்கேன். அது எலும்பு இல்லாத பீஃப், தனிக்கறி. இது என்ன பண்ண போகிறோம், நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை எடுத்து கால் கிலோ கறியும் கழுவி உள்ளே போட்டுருந்தோம். இந்த இந்த டைமில் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இந்த பீஃப் கறியை உள்ளே தூக்கி போடுறோம். போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அந்த வெங்காயத்தோடு இந்த கறியும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிடணும். பாருங்கள், கலரே சேஞ்ச் ஆயிரும். இந்த டைமில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அந்த பீஃப் கிரேவிக்கு தேவையான மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மல்லிப்பொடி, ரெண்டு ஸ்பூன் வத்தல் பொடி காரத்துக்கு சேர்த்து ஒரு கிளறு கிளறி விட்டுக்கணும். அது கூட கொஞ்சம் மட்டன் பொடியும் கொஞ்சம் போட்டுக்கிறோம். ஏன்னா அது மட்டன் ஃப்ளேவர் நல்லா வரும். அதனால கரம் மசாலா போட்டுக்கலாம், இல்லைன்னா மட்டன் பொடி போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி கொடுக்கணும். கிளறிக்கிட்டே இருந்தோம்னா எல்லாம் சேர்ந்து நல்லா பேஸ்ட் ஆகி வருங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி அந்த வெங்காயம் எல்லாம் சேர்ந்துரும். இந்த டைமில் தேவையான உப்பும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். அப்புறம் எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நல்லா ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சதுக்கப்புறம் குக்கரை மூடி விசிலை போட்டு வெயிட் வச்சு ஒரு ஏழு எட்டு விசில், அந்த கறிக்கு ஏற்றாப்புல ஏழு எட்டு விசில் வச்சு இறக்கியிருக்கேன். பாருங்கள், கிரேவியாக என்ன அழகாக வந்திருக்கு பாருங்கள். அப்போ கொஞ்சம் ஸ்டவ்வில் வச்சு கொஞ்சம் நம்ம கொதிக்க விட்டு இறக்கணுன்னா நல்லா திக்கான கிரேவியாக வந்துருங்க. நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் திக்கான கிரேவியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஸ்டவ்வில் வச்சு இறக்கிக்கலாம். இது எங்களுக்கு போதுமானது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.